Taste Daily.
2 நாளாக தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியே ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக பல ஆக்டர்ஸ்லாம் ஒரு அமைச்சருக்கு எதிராக ட்வீட்டாக போட்டு தள்ளுறாங்க. ஒரு அமைச்சராக இருந்தால் என்ன வேணால் பேசலாமா? சமந்தாவையும் ரகுல் பிரீத் சிங்கையும் ரொம்ப கொச்சையாகவும் கேவலமாகவும் ஒரு அமைச்சர் பேசியிருக்காங்க. இதுவே சாதாரண மக்கள்லேருந்து யாராவது இதை பேசியிருந்தாங்கன்னா சும்மா விடுவாங்களா? தெலுங்கானா மாநிலத்தோட அமைச்சராக இருக்கிற konda surekha அப்படிங்கிறவங்க தான் சமந்தாவை பற்றியும் ரகுல் பிரீத் சிங்கை பற்றியும் ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பேசியிருக்காங்க. ஒரு அமைச்சர் இவ்வளோ கீழே இறங்கி ரகுல் பிரீத் சிங் பற்றியும் சமந்தாவை பற்றியும் என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதுக்காக இவங்களை இதில் இழுத்தாங்கன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுக்கு முக்கிய காரணம் KTR என்கிற முன்னாள் மினிஸ்டர் தான். இப்போ தெலுங்கானாவை காங்கிரஸ் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி டிஆர்எஸ் அப்படிங்கிற கட்சி தான் தெலுங்கானாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. அதுலேயும் குறிப்பாக சந்திரசேகர ராவ் அப்படிங்கிறவர் தான் முதலமைச்சராக இருந்தார். அவரோட பையன்தான் KTR, அதாவது KT Ramarao. Konda சுரேகாவை பற்றி KTRோட ஐடிவிங்கில் ரொம்ப தப்பு தப்பாக கேவலமாக பேசுனாங்க, வீடியோஸ் போட்டாங்க, ஃபோட்டோஸ் போட்டாங்க. அப்படிங்கிறதுக்காக KTR நான் பழி வாங்கணுங்கிறதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க konda surekha. அந்த ப்ரெஸ் மீட்ல நிறைய அலகேஷனை எடுத்து வைக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் KTR மேல வைக்கிற அலகேஷன் வந்து இவர் போதைக்கு அடிமையானவர், போதை போட்டால் அவர் என்ன வேணா பண்ணுவார், போதைக்காகவும் என்ன வேணா பண்ணுவார், பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் எல்லாம் நட்சத்திர ஹோட்டலுக்கு கூட்டு வந்து சந்தோஷமா இருக்கிறது தான் அவரோட வேலை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. அவர் கூப்பிட்டு எந்த ஹீரோயினாவது வரல அப்படின்னா அடுத்தது அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது. இவருக்கு பயந்துகிட்டே நிறைய ஹீரோயின்ஸ் சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதுல முக்கியமா ரகுல் பிரீத் சிங்கை பத்தி சொல்லியிருக்காங்க. ரகுல் பிரீத் சிங் இவருக்கு பயந்துகிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த விஷயம்தான் இன்னைக்கு பூதாகரமா வெடிச்சு தெலுங்கானாவும் சரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் சரி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. KTR என்ன பண்றாருன்னா, samantha எனக்கு ஒரு நைட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு KTR வந்து நாகார்ஜுனா கிட்ட கேட்டாங்க. ஆனா நாகார்ஜுனா அதுக்கு மறுத்துட்டாரு. அதுக்கு KTR என்ன பண்ணாருன்னா, நாகார்ஜுனாவுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, அதாவது இந்த மண்டபம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்கு. அந்த ஹால் வந்து கவர்மெண்ட் இடத்துல இருக்கு. அதனால நீங்க அதுக்கு ஒத்துக்கலைன்னா அதை தரமட்டமாக்கிடுவேன், உங்களுக்கு வந்து அந்த மால் வேணும்னா samantha எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு KTR கேட்டதா இவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாகார்ஜுனா வந்து samantha கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லி ஒரு நைட்டு மட்டும் நீ போயிட்டு வான்னு சொன்னதாகவும், அதுக்கு samantha மறுத்ததாகவும், அதனாலதான் நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் டிவோர்ஸே ஆணுச்சு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சினிமாக்காரங்க தானே, ஈஸியா பழி போட்டுடலாம், எப்படி இருந்தாலும் மக்கள் நம்ப தான் போறாங்க, ஏன்னா இப்ப நடந்துட்டு இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க, அதனால ஈஸியா பழி போட்டு போயிட்டாங்க. ஆனா இதோட பின்விளைவுகளை அவங்க எதிர்பார்க்கல. இதுக்கப்புறமா தான் என்ன ஆச்சுன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியே கொதிச்சு எழுந்துருச்சு. எல்லாருமே கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே இவங்களுக்கு அந்த அமைச்சருக்கு எதிராகவும் சமந்தாவுக்கும் ரகுல் பிரீத் சிங்க்கு ஆதரவாகவும் ட்வீட்டாக போட்டு தள்ளிட்டாங்க. முக்கியமாக தேவாரா படத்தில் நடிச்சார்ல என்டிஆரா இருக்கட்டும், சிரஞ்சீவியா இருக்கட்டும், நானியா இருக்கட்டும், ராம்சரணா இருக்கட்டும், எல்லாருமே ட்வீட்டாக போட்டு தள்ளிட்டாங்க அவங்களுக்கு எதிராக. ஆனால் ஒரு விஷயங்க, தெலுங்கு சினிமாவை இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு ஆள் கூட வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. அந்த விஷயத்தில் இந்த நடிகர்களுக்கெல்லாம் ஹட்ஸ் ஆஃப். இந்த நடிகர்கள்லாம் அந்த அமைச்சர் மேலே ட்வீட் மேலே ட்வீட் போட்டதுக்கு அப்புறமா konda surekha இன்னொரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனால் நான் சொன்ன விஷயம் பொய் கிடையாது, ஆனால் இந்த நேரத்தில் சொல்லி அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்கு வேணால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. இன்னிய டேட்டுக்கு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஹீரோயின், நல்ல நடிக்க தெரிஞ்ச ஒரு ஹீரோயின் இருக்காங்கன்னா அதுல ஒரு ஆள் samantha. கண்டிப்பா அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது யாருக்குமே. ஏற்கனவே சமந்தாவுக்கு டிவோர்ஸ் ஆச்சு. டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தோல்வியாதி அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை மேல பிரச்சனை வந்து இப்போதான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே இவங்களுக்கு இப்படி ஒரு முட்டுக்கட்டை போட்டா அவங்க என்னங்க பண்ணுவாங்க? எனக்கே மன அமைதி இல்லைன்னு சொல்லி தான் ஈஷா கிட்ட வந்திருக்கேன். இங்கேயும் வந்து என்னை இப்படி புண்படுத்துறீங்களே, இது நியாயமா? நான் என்ன தப்பு பண்ணேன்? நீங்கள் ஏதாவது ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. எங்கள் ரெண்டு பேரோட முழு சம்மதத்தோட தான் எங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆச்சு. ஆனால் இதை வச்சு இவ்வளோ கேவலமாக பேசாதீங்க, தயவு செஞ்சு என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான பதிவை போட்டிருக்காங்க. ரெண்டு பார்ட்டிக்குள்ளே இருக்கிற தனிநபருக்கு தான் பிரச்சனை. இவங்களை பற்றி அவங்க பேசுனாங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் ஈஸியாக எப்படிங்க ஒரு நடிகை மேலே நீங்கள் இவ்வளோ அலிகேஷனை ஒரு அமைச்சர் வைக்கிறீங்க? இதே ஒரு சாதாரண மக்கள் யாராவது வச்சிருந்தா நீங்கள் சும்மா விடுவாங்களா? ஒரு நடிகை அப்படிங்கிறதுக்காக அவங்கள நம்ம என்ன வேணால் சொல்லிடலாம், என்ன வேணால் அவங்க கிட்ட பேசிடலாம், என்ன வேணால் அவங்க மேலே அலிகேஷன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அது எப்படி நியாயமாகும்? ஒரு நடிகைங்கிறதுக்காக அவங்க மேலே நம்ம என்ன வேணால் பழி சுமத்தலாங்க, எல்லாருமே நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கோம்ல, நம்ம மைண்ட் செட்டை தாங்க முதல்ல மாற்றணும். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? மக்கள் நடிகைகளை பற்றி எது சொன்னாலும் நம்பிடுறாங்க. நடிகைகளையோ நடிகர்களையோ பற்றி எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் நம்பிடுறாங்க. ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, எல்லாருமே சமந்தாவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எல்லாமே சமந்தாவை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் KTR பற்றி யாருமே பேசல பற்றி. ஏன்னா சினிமா நடிகைகள்னா இப்படி ஒரு பின்பம் எப்பவுமே கட்டப்பட்டு. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மணிமேகலை பிரியங்கா இஷ்யூன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அவங்களுக்குள்ள தன்மான பிரச்சனை, ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனை தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய பத்திரிகைகளையும் பேட்டிகளையும் யார் யாரோ பிரியங்காவை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க தெரியுமா? ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி அப்படி, இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தால் இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க தப்பானவங்க தான் அப்படின்னு நம்ம முதல்ல மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கிறோம். இதை முதல்ல மாற்றணும்.